What is my business location? So அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சரியான ஒரு லொக்கேஷனில் ஒரு சரியான பிஸ்னஸ் ஆரம்பிக்கலை அப்படின்னா நீங்கள் எவ்வளவு தான் முயற்சி எடுத்தாலும் ஒரு சில பிஸ்னஸ் அப்படிங்கிறது வளரவே செய்யாது. இந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது உங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஒரு என்விரான்மெண்ட்டை கொடுக்குது, ஒரு சூழலை கொடுக்குது. ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸுமே அது வந்து செழித்து வளர்வதற்கு ஒரு சரியான ஒரு சூழல் வேணும். அதற்கேற்ற அந்த சூழலில் அந்த பிஸ்னஸ் இல்லை அப்படின்னா எந்த ஒரு பிஸ்னஸுமே வளரவே செய்யாது. உதாரணத்துக்கு நம்ம செடி வகைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் கூட எல்லா செடி வகைகளும் எல்லா இடத்துலையுமே வளராது. அந்தந்த செடிக்குன்னு சொல்லி ஒரு சூழல் இருக்குது, ஒரு காலநிலை இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் அது செழித்து வளரும். வேற ஒரு இடத்துல நீங்கள் கொண்டு வச்சிங்க அப்படின்னா அது ஒருவேளை உயிரோட பொழைச்சி இருக்கும், ஆனால் அதால் பெரிய அளவில் செழிப்பாக வளர முடியாது. காற்றடிக்கும் போது மாவு விற்க போகக்கூடாது, மழை பெய்யும் போது உப்பு விற்க போகக்கூடாது. ஸோ இதுதான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அந்த சூழல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறது. அப்போது நீங்கள் எந்த இடத்துல இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது, அந்த இடம் வந்து அதற்கு ஏற்ற ஒரு தகவமைப்பு அதில் இருக்குதா, ஒரு சூழல் அதில் இருக்குதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் அதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த சூழல் எந்த இடம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத சரியாக முடிவு பண்ணிவிட்டு அதை நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பிஸ்னஸ் செய்கிறதுக்கு போங்க. நாலாவதாக, what is my business plan? என்னுடைய பிஸ்னஸுக்கான திட்டம் என்ன? ஸோ இந்த திட்டம் அப்படிங்கிறது நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கல்ல, அது கிடையாது. ஸோ அது வந்து ஒரு டிசையர். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான என்னுடைய திட்டம் என்ன, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஃபியூ மந்த்ஸ் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி அது போக ஆரம்பிக்கலாம். அல்லது ஒரு சில நேரத்தில் கம்ப்ளீட்டாக ஃப்ளாப் ஆகி அந்த மாதிரி கூட போக ஆரம்பிக்கலாம். ஒரு சில நேரத்தில் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி அந்த மாதிரி கூட போயிட்டு இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து சாத்தியம் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய பிஸ்னஸ் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும், இன்னும் ரெண்டு மாதத்தில் மூணு மாதத்தில் இப்படி என்னுடைய பிஸ்னஸ் இருக்கும் அப்படின்னா நான் அதுக்கு அடுத்தால என்ன ஸ்டெப் எடுக்கணும். ஒருவேளை என்னுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு மூணு மாதத்தில் ஒரு ரொம்ப டவுன் ஆச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டத்தில் அந்த பிஸ்னஸ் வந்து நான் இன்னும் கொஞ்சம் வளர்த்து கொண்டு வரதுக்கு நான் என்ன ஸ்டெப் எடுக்கணும். ஒருவேளை இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து என்னுடைய பிஸ்னஸ் இந்த லெவலில் இருக்கும் அப்படின்னா அதுக்கு அடுத்தால நான் வந்து என்ன ஸ்டெப் எடுக்கணும். இந்த மாதிரி அட்லீஸ்ட் வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு பிளான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதுதான் நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எந்த விதத்தில் அது பயணிக்க ஆரம்பித்தாலும் அதை வந்து அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிறதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பிளான் உங்ககிட்ட இருக்குதா அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். இன்கேஸ் உங்கள்கிட்ட வந்து ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பிளான் இல்லை, அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜிஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக உட்காந்து அந்த பிஸ்னஸுடைய வேறு வேறு சூழ்நிலைகளை நீங்கள் அனலைஸ் பண்ணி அந்த மாதிரியான சூழ்நிலைகளை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சிந்திச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிஸ்னஸை ஆரம்பிங்க. பேசுகிற இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.